ஹாய், இன்றைக்கி நம்ம கிச்சன் ரெசிப்பியில் வெஜிடபிள் பிரியாணி எப்படி செய்யலாம்னு வாங்க பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டான ரெசிபி, ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபி கூட, ரொம்ப ரொம்ப ஈஸியான ரெசிபி. சமையலே தெரியாதவங்க கூட இதை ட்ரை பண்ணி பார்க்கலாம். தண்ணி அளவு தான் முக்கியம். ரொம்ப அந்த தண்ணி அளவு கரெக்டாக செஞ்சால் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக வரும். வாங்க செய்முறையை பார்க்கலாம். ஸ்டார் பூ, சோம்பு, கல்பாசி, பிரியாணி இலை, லவங்கம், 2 ஏலக்காய், ஜாதிபத்திரி, பட்டை, மராத்தி முக்கு, 2 பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், 2 தக்காளி, 5 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, 5 டேபிள் ஸ்பூன் தயிர், உருளைக்கிழங்கு கட் பண்ணி வச்சுருக்கேன், கேரட் கட் பண்ணது, புதினா, பட்டாணி, பீன்ஸு கட் பண்ணியிருக்கு, மீல் மேக்கர் ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன், அரிசி அரை மணி நேரம் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன், 3 பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ செய்முறையை பார்க்கலாம். இப்போ ஒரு பாத்திரத்தில் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துட்டு பட்டை லவங்கெலாம் இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்துட்டு பெரிய வெங்காயத்தை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி வதங்கினதுக்கப்புறம் 5 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, 3 பச்சை மிளகாய் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இது வதங்கினதுக்கப்புறம் தக்காளி சேர்த்து இதையும் நல்லா வதக்கிக்கலாம். பாருங்கள், நல்லா வதங்கி வந்துடுச்சு. இப்போது பட்டாணி வெஜிடபிள் எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். பட்டாணி சேர்த்துக்கிறேன், கேரட்டு, உருளைக்கிழங்கு, பீன்ஸு, மீல் மேக்கர் 10 நிமிஷம் ஊற வச்சதுக்கப்புறம் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்குங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். இப்போது 1 ஸ்பூன் கரம் மசாலா, 1 ஸ்பூன் தனி மிளகாய் தூள், அரை ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கிறேன். எண்ணெய் பிரிகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா, 5 டேபிள் ஸ்பூன் தயிர் சேர்த்துருக்கேன். பாருங்கள், எண்ணெய் பிரிகிற அளவுக்கு வதக்கிட்டு அதுக்கப்புறம் தண்ணி சேர்த்துக்கோங்க. 1 கப் அரிசிக்கு 1.5 கப் தண்ணி சேர்க்கணும். தண்ணியோட அளவு ரொம்ப ரொம்ப முக்கியம். நல்லா கொதிச்ச பிறகு ஆஃப் சைஸ் லெமன் ஜூஸ் சேர்த்துக்கிறேன். அரிசி நல்லா ட்ரை, தண்ணி வந்து ட்ரை ஆன உடனே சேர்த்துக்கோங்க. தண்ணி இருக்கக்கூடாது. வெறும் அரிசி மட்டும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த அளவுக்கு தம் போட்டுக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறேன். நெய் சேர்த்துட்டு தம் போட்டுக்கிறேன். பாருங்கள், தண்ணி கொஞ்சம் நல்லா ட்ரை ஆன உடனே தம் போட்டுக்கோங்க. ஒரு 15 நிமிஷம் தம் போட்டுக்கலாம். 15 நிமிஷத்துக்கு அப்புறம் பார்க்கலாம். லோ ஃப்ளேம்லேயே வச்சு தம் போடுங்க.
தண்ணியோட அளவு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு கப் அரிசிக்கு 1.5 கப் தண்ணி சேர்த்துக்கோங்க. கரெக்டாக ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் உதிரி உதிரியாக சாப்பாடு இந்த மாதிரி வந்திருக்கும். பாருங்கள், நல்லா தம்மாக இருக்குது, நல்லா வெந்து வந்திருக்கு. சாதம் ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் இருக்குது. அவ்வளோதாங்க, ஈஸியான ரெசிபி வெஜிடபிள் பிரியாணி ரெடி ஆகிடுச்சு. பாருங்கள், எடுத்து காமிக்கிறேன். பாருங்கள், சாதம் ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். தண்ணி அளவு கரெக்டாக வச்சவே நம்ம ஈஸியாக சமைச்சிடலாம். ஒரு கப் அரிசிக்கு 1.5 கப் தண்ணி சேர்த்துக்கோங்க. பாஸ்மதி ரைஸை பொறுத்த வரைக்கும் ஒரு கப் அரிசிக்கு 1.5 கப் தண்ணி. அவ்வளோதான், சர்வ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for viewers. இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். சமையலே தெரியாதவங்க கூட ட்ரை பண்ணுங்கள். ஈஸியான ரெசிபி. சமையல் ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள், ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இருக்குது சாதம். Thank you for viewers.